ஏழரை சனி மொத்தமாக போயிடுச்சு. சனி மூன்றில் சத்ரு ஜெயம், ரோக ஜெயம். அதே சமயம் எதில் கவனமாக இருக்கணும்? நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம், அதீத கவனம். நரம்பில் சின்ன பிரச்சனை கூட பெருசாகும். தூக்கமின்மை வச்சுக்கக்கூடாது. வாகனத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கவனமாக இருக்கக்கூடிய ராசி யார்? மகரம். காரியசக்தி மாலை என்ற விநாயகர் மந்திரம் காசிப முனிவர் இயற்றியது, கச்சியப்ப முனிவரால் கொடுக்கப்பட்டது. அந்த மந்திரம்தான் பந்த மகற்றும் குணப்பரப்பும் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவ்விடத்தில் கறக்குமோன்னு ஆரம்பிக்கும். பாசறிவில் பசறிவில் பற்றற்ற கரிய பரண முடியும். கேட்கணும், கேட்டுக்கினே இருக்கணும். செல்வியெல்லாம் புலவரா கிடையாது. கேட்டுக்கினே இருந்தால் மனசில் பதியும். வாகனத்தில் வித்தைகள் வேண்டாம், தகராறு வேண்டாம். உயரமான இடங்கள், பெரும் தொழிலில் இருப்பவர்கள், படிக்கட்டில் இறங்குறது, வழுக்கலான இடங்கள், அதில் தான் கவனம். தேக ஆரோக்கியத்தில் ஆறில் ரா ஆறில் குரு. அதனால் முதுகு, அடிவயிறு, கழிவு பாதை, கழுத்து பகுதி, இதெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும். தொழிலே இல்லைன்னா கவலைப்பட வேணாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு கண்டிப்பாக கிடைக்கும். விசிட்டிங் கார்டெலாம் டிசைன் பண்ணி வச்சுக்கோங்க, எப்படி போடணுன்னு. என்னடா shelvi சொல்கிறாருன்னு திமிரா சொல்லுங்கள், ஆமாம் நடக்கும். பன்னெண்டாம் பார்வை, பன்னெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது சுபவரியம். வரவுக்கு மீறிய செலவுகள், சந்தோஷ செலவுகள், காணாமல் போன பொருள் கிடைக்கும், ஆச்சரியமாக இருக்கும். வாக்குஸ்தானத்தில் ராகு இருந்தாலும் குரு பார்ப்பதனால் தனம், குடும்பம், வாக்கு அனுகூலம் ஏற்படும். திருமண தடைகள் நீங்கும். எட்டில் கேது இருப்பதனாலும் ரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் கண்டிப்பாக திருமணம் கிடைக்கும். திருமணத்தில் ஏற்கனவே பாதிப்பு இருந்தாலும் நிவர்த்தி ஏற்படும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். கோளர் பதிகத்தை கேளுங்க. கேதுவால் ஏற்பட்ட அபகிருத்தி காரிய சித்தி மாலையால் கேளுங்க. ராகு கேது தோஷம் போயிடும். டப்புன்னு நல்லது நடக்கும். சந்தோஷமாக இருங்க. புரியுதா? திருஞான சம்பந்தர் கொடுத்தது ஐயா கோளாறு பதிகம், shelvi கொடுக்கல, இதுக்காகவே கொடுத்துருக்கார். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார்?